ஜென்மக்குரு வந்தாலே ராசி சுபத்துவத்தை அடைகிறது, புனிதத்தை அடைகிறது என்பதுதான் உண்மை. நல்லா இருக்க போறீங்க. 2020, 21, 22 இருந்த கஷ்டங்கள் எல்லாம் இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடையாது. எல்லா நிலைமைகளையும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக வரப்போகிறது. குழந்தை நடக்க மாட்டேங்குது, குழந்தை பேச மாட்டேங்குது, குழந்தை பிறக்கலை அல்லது குழந்தை பிறந்தது இப்படி சரியா போகலை. நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கூட்டு தொழில் சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு. தந்தை சொத்தை அனுபவிக்க முடியாதவர்களுக்கு நல்ல அமைப்பு. அலுவலகத்தில் நற்பெயர் கிடைக்கக்கூடிய அமைப்பு என நல்ல காலம் பிறக்குது. நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். மிதுனம் மிதுன ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்திலிருந்து நோயை கொடுத்துக்கிட்டு இருந்த, டிராவலை கொடுத்துக்கிட்டு இருந்த, ஒரு மாதிரியான மனம் கட்டுப்பாடு இல்லாத ஒரு நிலைமையை கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் இப்போது ராசியிலேயே வர்றார். ஜென்ம குருனாலே என்னமோ வாலிகளின்னு எதையோ பழைய கதையெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில அப்படிலாம் கிடையாதுங்க. ஜென்ம குரு வந்தாலே ராசி சுபத்துவத்தை அடைகிறது, புனிதத்தை அடைகிறது என்பதுதான் உண்மை. அதுவும் 5, 7, 9ஆம் இடங்களை பார்க்கக்கூடிய குரு ராசியிலிருந்து 5, 7, 9 பார்ப்பார். இந்த இடங்கள்லாம் மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு இடங்கள். நல்லா இருக்க போறீங்க. 2020, 21, 22 இருந்த கஷ்டங்கள் எல்லாம் இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடையாது. எல்லா நிலைமைகளையும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக வரப்போகிறது. மிகுந்த ஒரு அமைப்புகள், அதாவது கஷ்டப்பட்டவங்க எல்லாம் ஒரே மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க போறதில்ல. அப்படியே கொஞ்சம் நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கும்ல. 2022ஓட படிப்படியாக கொஞ்சம் மன அழுத்தம் நீங்குச்சு. 2024ல இருந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கிறீங்க. அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டர்ன் ஆகக்கூடிய தன்மைகள் உண்டு. குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்ற அத்தனை அமைப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. குழந்தைகள் மேல சிறு குழந்தைகளுக்கு நோய் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டவங்க, குழந்தை நடக்க மாட்டேங்குது, குழந்தை பேச மாட்டேங்குது, குழந்தை பிறக்கலை அல்லது குழந்தை பிறந்தது இப்படி சரியா போகலை, இந்த மாதிரியான சிறு குழந்தைகளால் வருத்தங்களை அடைந்து கொண்டிருந்த மிதுனராசிக்காரர்களுக்கு நற்குழந்தை பாக்கியம், புத்திர பேறு போன்றவைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. சிறு குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய நோய் தொல்லைகள் தீரக்கூடிய அமைப்பு. குழந்தைகளை பிரிஞ்சிருந்தவங்க, ஹாஸ்டலில் விட்டுருக்கிறேன், தாத்தா பாட்டி வீட்டில் விட்டுருக்கிறேன், குழந்தைக்கு இந்த மாதிரியான பிரச்சனை, இந்த மாதிரி குழந்தை சார்ந்த விஷயங்களில் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. பிள்ளைங்க பெரிய ஆள் ஆகிட்டாங்க, செட்டில் ஆகலை. எனக்கு வந்து ஒரு 20 வயசில் பிள்ளை இருக்குது, 25 வயசில் பிள்ளை இருக்குது, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை, பிள்ளைக்கு வேலை கிடைக்கல, அல்லது இன்னும் என் கையைத்தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க, நான் ரிட்டையர்ட் ஆக போகிறேன், என்ன செய்கிறது, இந்த மாதிரி குழந்தைகள் பற்றிய கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு. வெளிநாட்டில் வெளிமாநிலத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் என்ன செய்கிறார்களோ ஏது செய்கிறார்களோ அது போன்றவைகள் தீரக்கூடிய அமைப்பு. திருமண பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. பிரிந்த குடும்பம் இணையக்கூடிய அமைப்பு. நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கூட்டு தொழில் சக்சஸ் ஆகக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே கூட்டு தொழில் பண்ணால் கூட நான் நல்லா இல்லைங்கன்றவங்க எல்லாத்துக்குமே கூட்டு தொழில் செய்யக்கூடிய நல்ல அமைப்புகள். அப்பா அம்மா வழியில உதவிகள் கிடைக்காதவர்களுக்கு அதற்கான உதவிகள். தந்தை சொத்தை அனுபவிக்க முடியாதவர்களுக்கு நல்ல அமைப்பு.
மிக மிக முக்கியமாக அந்தஸ்து கௌரவம் உயரக்கூடிய ஒரு நிலைமை. இது வரைக்குமே ஆபீஸ்ல என்ன வேலை செஞ்சாலும் எனக்கு வந்து சரியா இல்லைங்க என்கின்ற மாதிரியாக இருந்தவர்களுக்கு அலுவலகத்தில் நற்பெயர் கிடைக்கக்கூடிய அமைப்பு என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய தன்மைகள் இப்போது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டுங்க. மிதுனராசிக்காரர்களை தூக்கி நிறுத்தக்கூடிய குருப்பெயர்ச்சியாக இந்த குருப்பெயர்ச்சி இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய அதுக்கடுத்து 4 நாள்லேயே பாருங்க ராகு கேது பயிற்சி நடக்குது. இந்த ராகு கேது பயிற்சியில் 3ஆம் இடத்துல கேது வருவது மிகப்பெரிய யோக பலன். ஆகவே எல்லா நிலைகள்லையும் முன்ன மாதிரி இல்லாமல், கடந்த காலத்தில் பட்ட கஷ்டம் மாதிரி இல்லாமல், ஏதோ நானும் ஒரு வேலை பார்க்குறேன், தொழில் பார்க்குறேன், நிம்மதியான குடும்பத்தை வச்சிருக்கிறேன் என்கின்ற மாதிரி அனைத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆரம்பமே நன்றாக இருக்கக்கூடிய மனம் புத்துணர்ச்சியாக இருக்கக்கூடிய சிறப்பான குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த குரு பெயர்ச்சி. உண்மையிலே சனிப்பெயர்ச்சி இப்போ முடிஞ்ச போது இந்த சனிப்பெயர்ச்சி முடிஞ்சிருச்சு. சனிப்பெயர்ச்சியை பற்றி ஒரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனால் குரு பெயர்ச்சியை பற்றி இன்னொரு விதமான இன்ப எதிர்பார்ப்புகள் இருக்கும். என்னங்க ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்னு பார்த்தா, சனி எப்படா நம்மளை கெடுப்பாரு, கெடுத்துடுவாரோ அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்ல தான் சனி பெயர்ச்சியை நம்ம எல்லாருமே அப்ரோச் பண்ணுவோம். ஆனால் குரு பெயர்ச்சி அப்படி இல்லைங்க. குரு பெரும்பாலும் நல்ல இடங்கள்ல நல்ல விதமாக பண்ணக்கூடியவர். குருனாலே ஒரு இன்ட்ரெஸ்டான ஸ்வீட்டான எண்ணங்கள் இருக்கும். நம்மக்கிட்ட வந்து குரு நல்ல இடத்துக்கு வந்துட்டாருன்னா என்ன மாதிரியா ஒரு நல்ல பலன், குரு பலம்னு சொல்கிறோமே, இந்த குரு பலம்னா கல்யாணம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எல்லாருக்குமே வேலை கிடைக்கும், காசு கிடைக்கும், எல்லா விதத்திலையும் ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சுன்னு பண்ணக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான். அதனால தான் பெரும்பாலும் நம்ம குருவை வந்து சுப கிரகம்னு சொல்கிறோம். சுப கிரகங்கள் வலுத்தாலே வந்து நல்லவைகள் நடக்க வேண்டும் என்பது ஒரு விதி. ஆக ரொம்ப துன்பங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்லதை செய்யுமா அப்படிங்கிறதா உண்மை. உங்க ராசிக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த 5 இடங்கள்ல அவர் ராசிக்கு 5 இடங்கள்ல வரும்போது அளப்பரிய பணம், தனலாபம், காசு, தொழிலை வச்சு கொடுக்கறது, நல்ல வேலையை வச்சு கொடுக்கறது, ஏற்கனவே இருக்கிற தொழிலை ஒரு மாதிரி டெவலப் பண்ணி கொடுக்கறது, வியாபாரத்தை நல்லா பண்றது, விவசாயத்தை நல்லா பண்றது போன்ற அமைப்புகளை கண்டிப்பா செய்வார். இதுல இன்னொன்னு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ராசியிலே வரும்போது ராசியை புனிதப்படுத்துவார். குரு வந்து புனிதப்படுத்துகின்ற கிரகம் தானே. ராசியிலே அவர் வந்துட்டார்னு வைங்க, அதுல 1ஆம் இடத்தையும் இதுல சேர்த்துக்கலாம். ராசியிலே அவர் வரும்போது மனசு கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும், எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு நோய் வந்துட்டா கூட, கடன் வந்துட்டா கூட அதை சமாளிக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே பெரும்பாலும் 12 சுற்றுக்கள் கொண்ட 12 வீடுகள் கொண்ட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 6 வீடுகளுக்கு அவர் வரும்போதே பெரிய நல்ல பலன்களை செய்வாருங்க. 3ஆம் இடமும் 4ஆம் இடமும் தாங்க அவருக்கு கொஞ்சம் ஆகாத இடம். 6ஆம் இடத்துல கூட அவர் கொஞ்சம் நல்ல வேலைகளை கொடுப்பார். மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லப்படக்கூடிய 3, 6, 8, 12ஆம் இடங்கள்ல அவர் தீமைகளை கொடுப்பார்னு சொல்லப்பட்டாலும் அப்படிலாம் பெரிய தீமைகளை அவர் கொடுக்க மாட்டாருங்க. 3ஆம் இடத்துலையும் 4ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய கேந்திர வீட்டிலையும் சில நேரங்களில் தம்மன சாதகமற்ற தன்மைகளை, அதாவது கெடுக்கலைன்னா கூட நல்லதுகள் எதையும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில அவர் வந்துடுறாருன்றதான் உண்மை. அதை தாண்டி பெரிய கெடுபலன்கள் இருக்காது. குருபலம் என்பது மிகப்பெரிய யோகமான பலன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஆம்பளை பையனுக்கோ ஒரு பொம்பளை பிள்ளைக்கோ கல்யாணம் ஆகணும்னாலே குருபலம் வந்துருச்சான்னு தான் முதல்ல ஜோசியர் பார்க்க சொல்லுவாங்க. ஜோசியத்தையே போய் குருபலம் வந்துருச்சா பாருங்க ஜோசியர் ஐயான்னு தான் சொல்லுவாங்க. எப்படி அப்படின்னு சொன்னா அந்த அவருக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய சூழல்கள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. குரு பகவான் மட்டும் வலுத்து ராசியை பார்த்து ராசிக்கு நல்ல இடத்துல வந்துட்டார்னு வைங்க, தாங்க முடியாத அளவிற்கு தனலாபங்களை கொட்டி கொடுப்பார் அப்படிங்கிறது தான் பெரிய உண்மை. அதனாலதான் வந்து பணம் நிறைய கொடுப்பாரா இந்த இடத்துல. பணத்தை எப்படி சம்பாதிக்கிறோம்? வேலையில வருது, தொழில வருது, வியாபாரத்துல வருது. நல்ல இடங்கள்ல குரு பகவான் வந்து விட்டால் வேலையை முன்னேற்றுவார். வேலையை மாற்றினால் அதை விட ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிற மாதிரி நல்ல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வருமானம், சம்பளம், சம்பாத்தியம் போன்ற அமைப்புகளை கொடுப்பார். தொழிலை புதுசாக ஆரம்பிக்க வைக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த தொழில சடனா ஒரு பிக்கப், சடனா ஒரு சவுண்டு, சடனா ஒரு அமைப்போல கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். தன காரகன்னு நாங்க சொல்லுவோம். பணத்தை கொடுக்கக்கூடிய முழு முதல் கிரகம் இந்த குரு பகவான் தான். அதனாலதான் குருப்பெயர்ச்சின்றதுனால பெரும்பாலும் எல்லாருக்குமே ஒரு நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. சமீபத்துல நடந்த சனி பெயர்ச்சியில வந்து 2 பேருக்கு அஷ்டமச்சனி ஜென்மச்சனி வந்துருச்சு. கும்பராசிக்காரர்கள் அப்படியே ஜென்மச்சனியிலிருந்து விலகிட்டீங்க. ஆனா மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி, அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி. சிம்மராசிக்காரர்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா அவர் 11ஆம் இடத்துல வர்றார். அஷ்டமச்சனிக்கு அதுவும் ஒரு நல்ல விதமான பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனியாக இருந்தாலும் கூட 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை அவர் பார்க்கிறது. கஷ்டப்பட்டாலும் இப்ப சொந்த வாழ்க்கையில கஷ்டப்படுறீங்க, தொழில் வாழ்க்கையில பண விவகாரங்கள்ல நீங்க நல்லா இருந்தீங்கன்னு வைங்க, அதுல கொஞ்சம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? ஆக அந்த அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா குரு சமீபத்தில் நடந்த சனிப்பெயர்ச்சி சாதகமற்ற சனிப்பெயர்ச்சியாக இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல இடத்துல வந்திருக்கிறதுனால சிம்மமும் மீனமும் ஜன்மம் அஷ்டமம் என்கின்ற வகையில கஷ்டப்பட்டாலும் கூட 10 11ஆம் இடங்களோடு குருவின் தொடர்பு ஏற்படுவதால் குடும்பத்துல குழப்பங்கள், வேற ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட பணம் வரக்கூடிய வழிகளின் மூலமாக குரு பகவான் பணத்தை கொடுக்கிறார் என்பதால அதுவும் கொஞ்சம் ஒரு நல்ல அமைப்பு தாங்க. ஆகவே இந்த குருப்பெயர்ச்சி அனைவரும் விரும்பக்கூடிய ஒரு நல்லதொரு குருப்பெயர்ச்சியா தான் இருக்கும். ஏன்னு சொன்னா குரு பகவான் எப்பவுமே கெடுக்க மாட்டார். நல்லவன் எப்பவுமே கெடுக்காத ஒரு தன்மையை கொண்டவனா தான் இருப்பான். அவன் எப்பவுமே அவனுடைய வழிகளில் நல்லதை தான் செய்வான் என்பதற்கு இணங்க இந்த குரு பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் எப்பவுமே பெரும்பாலானதை நல்லதாத்தான் செய்யக்கூடியது என்பது தாங்க உண்மை. இப்பொழுது தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரையில் 12 ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் என்ன பலன்களை தருவார் என்பதை பார்க்கலாங்க.